மனநிலை எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஏன்னா 41 பேர் நம்மளால இறந்துட்டாங்களோங்கிற உள்ளுக்குள்ள என்ன இருந்தாலும் ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். இப்போ நேரடியாக போய் பார்க்கறதுக்கு கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த பர்மிஷன் கொடுக்கல, ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க, karur ல பார்க்க முடியல. என்ன இருந்தாலும் ஒரு சாதாரண மனுஷனுக்கே வந்து நம்மளால ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு அப்படின்னா போய் பார்க்கணும்னு தோணும். அப்போ நம்மளால ஒருத்தர் 41 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா எப்படியாவது அவங்களை சந்திக்கணுங்கிறது தோணத்தான் செய்யும். நீங்களே நீங்க ரோட்ல போறீங்க, ஒருத்தர் உங்களால ஒருத்தர் கீழே விழுந்துட்டாருன்னா நீங்க எப்பேற்பட்ட மனுஷனா வேணா இருந்திருப்பாங்க. ஒரு நம்மளால ஒருத்தர் விழுந்துட்டாரே அப்படிங்கிற போது நமக்கு மனசுல ஒரு இருக்கும்போது 41 பேர் இறந்துருக்குறாங்க அப்படின்னா 23% வந்து அவருக்கு ஓட் சார் வந்து நின்னாருன்னா வந்துருவான்னு சொல்றாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து எலெக்ஷன் இப்ப நடந்தது அப்படின்னா இது இன்சிடென்ட் வந்து இவருக்கு நெகட்டிவா இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறத விட டிக்ரீஸ் ஆகல. இவர் மறுபடியும் karur போக இவங்களை அனுமதிச்சாங்கன்னா மறுபடியும் அது அதிகமாகத்தான் செய்யும். இந்த புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நிர்மல் குமாரா இருக்கட்டும், அடுத்து இந்த அருள் ராஜா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இவங்களுக்கு ஃபேஸ் வேல்யூலாம் ஒண்ணுமே கிடையாது.
ஆதவன்.
இவங்க வந்து ஒரே ஃபேஸ் யாருன்னா விஜய் மட்டும்தான். இப்போ இவங்க போய் பார்த்தாலும் அவங்க காம்ப்ரமைஸ் ஆவாங்களா அப்படின்னா வந்து சுயமா சிந்திக்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அப்படி சிந்திச்சிருந்தாங்கன்னா கட்டாயம் தூய்மை பணியாளர்களை போராடும் போது நீங்க கூலி படம் பார்க்க மாட்டீங்க. அங்க நெற்கதிர்கள் முளைக்கும் போது நீங்க வந்து பைசன் படம் பார்க்க மாட்டீங்க. யாரோ காலையில கொண்டு டேபிள்ல வைக்கிறது வந்து அப்படியே வாசிக்கிறது, அதோட பார்த்துட்டு அப்படியே பேசுறது, அவ்வளவுதான். ஏற்கனவே புகைச்சல ஆரம்பிச்சிருச்சு. நீங்க கோவணத்தை மட்டும்தான் உருவலங்கன்னு செலவு பொருளை பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் எதுக்கான அறிகுறினா கூட்டணியை விட்டு வெளியே வரணும், இல்லைன்னா கூட்டணியில அதிகமா டிமாண்ட் பண்ணணும். ஸோ உங்க கூட்டணியை நீங்க தக்க வைக்கிறதுக்காக நீங்க ட்ரை பண்றீங்க. ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவெல்லாம். ஸோ அந்த கூட்டணியும் நமக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு தெரியல. இன்னொன்னு, ஆப்போனண்ட் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அது வந்து அவருக்கு ஒரு பயம். தன்னோட கூட்டணி தனக்கு கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வக்பு ஆக்டை வந்து நாங்க வந்து கேன்சல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்ட ஒரு இதை வந்து இவங்களால செய்ய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதுல ரோலே கிடையாது. நீங்க வந்து இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரதா இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொண்டு வர முடியும். இது எப்படி இருக்குன்னா, இதை வந்து it is equal to NEET. நீட்டை எப்படி இங்க வந்து இவங்க கையில பிடிச்சிட்டு வந்து நாங்க வந்து ஜெயிச்சா நீட்டை வந்து ஒண்ணுமில்லாம பண்ணிடுவோம், ஒண்ணுமில்லாம பண்ணி எப்படி அந்த ரகசியத்தை சொல்லுவோம்னு சொல்லிட்டு
விஜய் அவர்கள் karur கூட்ட நெரிசலுக்கு பிறகு இப்போ பாத்தீங்கன்னா அறிக்கை விட்டிருக்காரு ஒரு பக்கம். நேற்று வந்துட்டு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்லாம் அழைத்து அவங்களாம் ஆறுதலாம் தெரிவிச்சார், கண்ணீர்லாம் விட்டதா செய்திகள்லாம் வந்திருக்கு சார். வீடியோ கால்ல பேசின பிறகும் அவர்கள் நேரில் அழைத்து பேசணும் அப்படின்ற ஒரு எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல. இப்ப உண்மையா சொல்ல போனா அவரோட மனநிலை எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஏன்னா 41 பேர் நம்மளால இறந்துட்டாங்களோங்கிற உள்ளுக்குள்ள என்ன இருந்தாலும் ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். இப்போ நேரடியாக போய் பார்க்கறதுக்கு கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த பர்மிஷன் கொடுக்கல, ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க, karur ல பார்க்க முடியல. என்ன இருந்தாலும் ஒரு சாதாரண மனுஷனுக்கே வந்து நம்மளால ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு அப்படின்னா போய் பார்க்கணும்னு தோணும். அப்ப நம்மளால ஒருத்தர் 41 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா எப்படியாவது அவங்களை சந்திக்கணுங்கிறது தோணத்தான் செய்யும். நீங்களே நீங்க ரோட்ல போறீங்க, ஒருத்தர் உங்களால ஒருத்தர் கீழே விழுந்துட்டாருன்னா நீங்க எப்பேற்பட்ட மனுஷனா வேணா இருந்திருப்பாங்க. ஒரு நம்மளால ஒருத்தர் விழுந்துட்டாரே அப்படிங்கிற போது நமக்கு மனசுல ஒரு இருக்கும்போது 41 பேர் இறந்துருக்குறாங்க அப்படின்னா அந்த சிந்தனை வரத்தான் செய்யும். ஸோ அது அவர் இந்த பாக்குறது, இதுல வந்து நம்ம அரசியல் பண்றது, சிம்பதி கிரியேட் பண்றது, இதெல்லாம் ஏன்னா அவர் நேரடியாகவோ மறைமுகமா அவர் ஒரு காரணம் ஆயிட்டாரு. நம்ம இவர் தான் காரணம்னு சொல்ல முடியாது. ஆனால் நேரடியாகவோ மறைமுகமாவோ ஏதோ ஒரு விதத்துல ஒரு காரணம் ஆயிட்டாரு. அப்ப அதுக்கு அந்த பிராயச்சித்தம் தேடுற மாதிரி தான் நமக்கு இது அந்த 41 உயிர் திரும்பி வருமானா வராது.
ஏதோ ஒரு மனக்குமுறல்களை அவர் ஏன்னா அவர் சாதாரண மனுஷன் தான். நீங்க வந்து அவர் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல்லாம் ஒன்றும் கிடையாது, வானத்துல இருந்துலாம் வரல. ஸோ அவர் அதை பார்க்குறாரு, அதை தனிப்பட்ட முறையில தான் சந்திக்கிறாரு. ஸோ அதனால அதை நம்ம அரசியல் படுத்தணுங்கிற பண்ண இதுல வந்து அரசியலோ இதுல நம்ம பேசவே கூடாது. அந்த 41 குடும்பத்துக்கு நம்ம ஏதோ ஒரு விதத்துல நம்ம வந்து உதவியா இருக்க முடியும்னா நம்ம உதவியா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம அமைதியா இருக்கிறதா நமக்கு நல்லது.
இருந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து ஒர்க் ஃப்ரம் அரசியலே பண்ணிட்டு இருக்காரு, வெளியில வரமாட்டேன்றார் அப்படின்னு இருக்குல்ல சார்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பாத்தீங்கன்னா அவர் எல்லாரையும் பனையூர் வர வச்சு பேசிட்டு இருந்தாரு. உண்மையாவே அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளானது. இப்ப என்ன பிரச்சனைனா இவர் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, ஆனா கவர்மெண்ட் விட மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி பண்ணது வந்து தவறானது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே விமர்சனங்கள் வந்தது
இல்ல பாதுகாப்பு வழங்க வேண்டிய கவர்மெண்ட் ஏன் சார் தடுத்து நிறுத்தணும்?
இல்ல. அதான் சொல்றேன், இவர் மறுபடியும் போனாருன்னா இப்போ நீங்க 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிற ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவருக்கு ஓட் ஷேர் அதிகமாகுது. 23% வந்து அவருக்கு ஓட் ஷேர் வந்து நின்னாருன்னா வந்துருவான்னு சொல்றாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து எலெக்ஷன் இப்ப நடந்தது அப்படின்னா இது இன்சிடென்ட் வந்து இவருக்கு நெகட்டிவா இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறத விட டிக்ரீஸ் ஆகல. இப்ப இவர் மறுபடியும் karur போக இவங்களை அனுமதிச்சாங்கன்னா மறுபடியும் அது அதிகமாகத்தான் செய்யும். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதை பாலிடிக்ஸாக தான் பாக்குறாங்க. இப்போ இவர் வந்து இதுக்கு முன்னாடி பனையூருக்கு வர வச்சு வந்து எல்லாருமே விமர்சனம், நானும் நிறைய இடங்கள்ல நான் பேசியிருக்கிறேன். ஆனால் karur இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இவருக்கு போய் பார்க்கணும்னு என்ன இருக்குது, ஆனா அவருக்கு சூழ்நிலைகள் அமையலையா, அமைக்க விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மறுபடியும் வந்து இவரோட என்ன சொல்ற இவருக்கு சப்போர்ட் அதிகமாயிருமோங்கிறது வந்து அந்த சிந்தனை அவங்களுக்கு வருது. அதுதான் உண்மை.
இப்ப இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்காங்களா சார், அவங்களாம் வந்துட்டு போய் நேர்ல பாத்துக்கலாம்ல சார்?
அதாவது உங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து ஒரே ஒரு ஃபேஸ் தான், விஜய் தான். நீங்க வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் சும்மா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ்க்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நிர்மல் குமாரா இருக்கட்டும், அடுத்து இந்த அருள் ராஜா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இவங்களுக்கு ஃபேஸ் வேல்யூலாம் ஒண்ணுமே கிடையாது.
அதான்
இவங்க வந்து ஒரே ஃபேஸ் யாருன்னா விஜய் மட்டும்தான். இப்போ இவங்க போய் பார்த்தாலும் அவங்க காம்ப்ரமைஸ் ஆவாங்களா அப்படின்னா வந்து பெரிய என்ன, அதாவது என் குடும்பத்துல ஒருத்தனை வந்து நான் விஜய்க்காக தான் இழந்துட்டேன், அவர் வந்தா நல்லா இருக்குமா, நிர்மல்குமார் பையன் நல்லா இருக்குமா, புஸ்ஸி ஆனந்த் வந்து நல்லா இருக்குமா? அப்போ அவங்க அவங்க மனசுக்குள்ள இழந்தாச்சு, அப்போ வந்து அதுக்கப்புறம் கூட அவர் வரலையே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். இப்போ அவருக்கு போய் பார்க்க ஆசைப்பட்டாலும், அதாவது அவர் விருப்பப்பட்டாலும் அந்த விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கான சூழ்நிலைகள் அவருக்கு அமையலை. இதுதான் வந்து ரியாலிட்டி. அப்ப அவர் சரி இதுக்கப்புறமும் டிலே பண்ணக்கூடாது அப்படிங்கிறனாலதான் வந்து அவர் பாக்குறாங்க. இந்த இடத்துல நம்ம அரசியல் பேசவே கூடாது. ஏன்னா வந்து எனக்கு அது விருப்பமே கிடையாது. ஏன்னா அது மனசாட்சியே இல்லாம நம்ம பேசுற மாதிரி இருக்கும். 41 உயிர்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால இதை விட்டு அவர் வெளியே வந்து மறுபடியும் பாலிடிக்ஸ் வரணும், ஸோ சர்வீசஸ்லாம் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் தாண்டி வந்து அதான் வந்து பாலிடிக்ஸ்ல நிற்க முடியும். அந்த 41 உயிருக்கு நம்ம என்ன காம்பன்சேஷனும் கொடுக்க முடியாது. நீங்க என்னதான் காசு எவ்வளவுதான் கொடுத்தாலும் அந்த இழப்பு இழப்பு தான். அதான் அந்த குடும்பமும் அதை வந்து வெளியே வரணுங்கிறது ஒரு சாதாரண விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு அவங்க உறுதுணையா இருப்பான்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நடந்தது நடந்துருச்சு, இது யார் பண்ணாங்கிறது சிபிஐ என்கொயரியில தான் வரப்போகுது. நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்கணும். அவங்களுக்கு கட்டாயம் தண்டனை கிடைக்கணுங்கிறத மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து வேண்டிக் கொள்ள முடியும்.
தமிழகத்துல இனிமேல் ஆளக்கூடிய கட்சியாக திமுக மட்டும்தான் இருக்க போகுது. பாஜக அதிமுக கூட்டணிக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியுமே போறதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் கருத்து தெரிவிக்கிறார் சார்.
அதாவது இவருக்கு என்னன்னா, இவர் வந்து யாரோ எழுதி கொடுத்துருவாங்க காலையில, நீங்க இதை பேசுங்க, இன்னைக்கு வந்து இதை மாதிரி தான் நீங்க பேசணும். நான் சொல்ல சொந்தமா சுயமா சிந்திக்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அப்படி சிந்திச்சிருந்தாங்கன்னா கட்டாயம் தூய்மை பணியாளர்களை போராடும் போது நீங்க கூலி படம் பார்க்க மாட்டீங்க. அங்க நெற்கதிர்கள் முளைக்கும் போது நீங்க வந்து பைசன் படம் பார்க்க மாட்டீங்க. யாரோ காலையில கொண்டு வந்து டேபிள்ல வைக்கிறது வந்து அப்படியே வாசிக்கிறது, அதோட பார்த்துட்டு அப்படியே பேசுறது, அவ்வளவுதான். இப்ப இவங்களுக்கு எந்த இப்போ கருத்து கணிப்புகள் பாத்தீங்கன்னா யாருமே வந்து இவங்க சப்போர்ட்டிவா இல்லை. இவங்களே அதை ரீசெக் பண்றாங்க. மறுபடியும் ரீசெக் பண்ணும்போதுமே எந்த இடத்துலயுமே வந்து பாசிட்டிவா இல்லை. இவங்க ஜெயிச்சிருக்க இடங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நியர்லி 10 to 30 தொகுதிகளில் பாத்தீங்கன்னா 1000 ஓட்டு கீழே தான் ஜெயிச்சிருக்கிறீங்க. எதுவுமே உங்களுக்கு சாதகமா இல்லை. ஓப்பனா சொல்ல போனா அது ஒரு 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் சேஞ்சஸ் வருது. இப்போ இவங்க இதுக்கு அப்புறமா ஒரு 10 வருஷம் அதை மாதிரி தான் வந்து வனவாசம் தான் போக போறாங்க. ஏன்னா எந்த துறைகளுமே வந்து ஒரு சக்சஸே கிடையாது. எந்த துறை எடுத்தாலுமே இந்த கொலை, கொள்ளை, கஞ்சா எங்க போனாலுமே பாத்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு நெகட்டிவா தான் இருக்கு. நீங்க காலையில பேப்பர் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 4 வெட்டு, குத்து, கொலை, கஞ்சா, அது என்ன சொல்றது, கிரைம் ரேட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ சாதாரண மக்கள் வந்து இப்போ பாதுகாப்பான சூழ்நிலை இருக்குதா அப்படின்னா பாதுகாப்பான சூழ்நிலை மக்கள் உணரவே இல்லை. இப்போ இவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஒரு இவங்க பேசி பேசியே நம்ம வந்து நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், அந்த பாசிட்டிவா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ண இவங்க முயற்சி பண்றாங்களோ ஒழிய மற்றபடி எதுவுமே கிடையாது. அதே பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிஸ்ட் அவரோட அவங்க கூட்டணியில் இருக்கிற பே சண்முகம் அவரே சொல்லியிருக்கிறாரு, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி காங்கிரஸ் நான் அதற்கு ஏற்கனவே புகைச்சல ஆரம்பிச்சிருச்சு, நீங்க கோவணத்தை மட்டும்தான் உருவலங்கன்னு செலவு பெருந்தகை பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் எதுக்கான அறிகுறினா கூட்டணியை விட்டு வெளியே வரணும், இல்லைன்னா கூட்டணியில அதிகமா டிமாண்ட் பண்ணணும். ஸோ உங்க கூட்டணியை நீங்க தக்க வைக்கிறதுக்காக நீங்க ட்ரை பண்றீங்க, ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவெல்லாம். ஸோ அந்த கூட்டணியும் நமக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு தெரியல. இன்னொன்னு ஆப்போனண்ட் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அது வந்து அவருக்கு ஒரு பயம். தன்னோட கூட்டணி தனக்கு கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இல்லை, ஆப்போனண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து இவங்களுக்கு வந்து அதை ஜீரணிக்க முடியல. ஏன்னா தன்னோட கூட்டணியும் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏற்கனவே இருக்க கூட்டணியை உடைக்கவும் முடியல இவங்களால. ஸோ ஆனா அந்த சைடு ஸ்ட்ராங்கா இல்லைன்னா இவங்க அது ஈஸியா இருக்கும். இப்போ அந்த ஆப்போனண்ட் வந்து ஏடிஎம்கே பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குது, பிஜேபி ரெண்டுமே அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குது. இப்போ டிவிக்கே தனிச்சு நின்று 23% ஓட்டுகளை வாங்கிரும். அப்ப இந்த அலையன்ஸ் எங்கேயாவது இவங்க ஏதாவது அலையன்ஸ்ல ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படின்னா டிஎம்கே இந்த 91ல ஜெயிச்ச மாதிரி 2 சீட்டு கூட ஜெயிக்க. இப்போ என்னோட கணிப்பு எனக்கு தெரிஞ்சல நான் சொல்ல வரேன்னா சிங்கிள் டிஜிட்ல தான், 10க்கு கீழே தான் இவங்க வந்து ஜெயிப்பாங்க. அதுவே வந்து பெரிய விஷயம். நான் இவங்களோட அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு இருக்குது.
சார், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது 41 குடும்பத்தை அழைத்து விஜய் அவர்கள் சந்திக்கிறார் அப்படின்னா சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு அழைச்சி சந்திக்கிறார் அப்படின்னா எப்படி விசாரணை நேர்மையான முறையில் நடைபெறும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருல்ல.
இல்லை, முதல்ல நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாவே எனக்கெல்லாம் வந்து அதில் கன்சிடர் பண்ற விருப்பமே கிடையாது. Even it may be registered political party by election commission இருந்தாலும் we can't able to consider them as political party. என்ன காரணம்னு சொல்றீங்கன்னா, நான் ஒரு 2 மினிட்ஸ் நான் பேசணும்னு விருப்பப்படுறேன். என்ன காரணம்னா, இப்போ ஏற்கனவே 2025 நடக்குது. இப்போ 2025ல உங்களுக்கு வந்து இன்னை வரைக்கும் ஜாதி மதம் பார்த்தீங்கன்னா இதனாலே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு சாகிறவங்க இன்னும் வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. இதுக்கு இடையில இனம்னு நீங்க ஒன்று கொண்டு வரீங்க. இந்த ரெண்டால அடிச்சுக்கிட்டு சாகிறத விட இதனால நீங்க அடிச்சுக்கிட்டு சாகுங்கிற மாதிரி கொண்டு வரீங்க. ஸோ அதனால வந்து இது முதல்ல நான் அவங்கள பொலிட்டிக்கல் பார்ட்டியை நம்ம கன்சிடர் பண்றதே வேஸ்ட்டு. இன்னொன்று அவர் வந்து காசு கொடுத்தா பேசக்கூடியவர் தான். நீங்க வந்து அந்த இன்ஸ்டியூட்டுக்கு அதாவது 24 ஹவர்ஸ்ல அந்த பச்சோந்தி ஓனான் பாக்கு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு கூட வந்து அது நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். இவர் எப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு கூட வந்து அவருடைய தன்னோட நிலைமையை மாத்திக்கிட்டே இருப்பாரு. அதோட நிறம் மாறும், இது நிலைமையை மாத்திக்கிட்டே இருப்பாரு. karur டிராஜடிக்கு முன்ன அங்க போயிட்டு ஒண்ணு பேசுறாரு, வந்ததுக்கு அப்புறம் பேசுறாரு.
ஸ்டாலினை போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒன்று பேசுறாரு. ஸோ இவருக்கான தெளிவான ஸ்டாண்டே கிடையாது. எவ்ரி 1 ஹவருக்கு ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடியவர். அது மட்டும் இல்லாம நீங்க புதுசா ஏற்கனவே இருக்கிற ரெண்டு பிரச்சனையும் ஆயிரம் பல ஆயிரம் ஆயிரம் வருடங்களா இருக்கிறத அதையே தீர்க்க முடியல, ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கிறோம். நீங்க புதுசா ஒரு இனம்னு ஒண்ணு கொண்டு வந்து அதனால நீங்க வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணணுங்கிறதா உங்களோட எண்ணமா ஒழிய மற்றபடி அது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியே கிடையாது. அதை கன்சிடர் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு 3 மணிக்கு பேசிட்டு இருக்கீங்க, 4 மணிக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஒரு ஸ்டாண்ட்ல பேசிட்டு இருப்பாரு. That's not political party. அதை நம்ம கன்சிடர் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது.
சார், இப்போ மழைக்காலம் தொடங்கி இருக்கு. அரசு தரப்புல இருந்து என்ன முன்னெச்சரிக்கை சார்? 5 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட நாங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா தண்ணீர் தேங்காத அளவுக்கு எல்லா பணிகளும் செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க சார்.
அதாவது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இன்னும் விட்டீங்கன்னா 150 சென்டிமீட்டர் மழை வந்தாலும் எங்ககிட்ட அவ்வளோ இது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா 4 போட்டு வாங்குவாங்க, 4 இடத்துல சாப்பாடு கொடுப்பாங்க. தண்ணி வந்து எங்க தேங்கினாலும் ஒண்ணுமே தண்ணி, அதாவது நீங்க முட்டு வரைக்கும் தண்ணி தேங்கினா தண்ணியே தேங்கலை அப்படின்னு எங்க தண்ணின்னு கேட்பாங்க. பொய் சொல்றதுல வந்து இவங்களை மிஞ்சிறதுக்கு வந்து ஆளே கிடையாது. சமீபத்துல ஒரு போட்டோ கூட பார்த்தா 2 போட்டு வாங்கி கொடுக்குறாங்க. இதுக்கு தான் நீங்க 4000 கோடி செலவு பண்ணீங்களா? கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? எந்த முன்னேற்பாடுகளுமே கிடையாது. மக்கள் தங்களை தாங்களே தான் பாதுகாத்துக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு முடிஞ்சால் இந்த ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் டிசம்பர்ல வரும்போது நீங்க ஒரு போட் வாங்கி வச்சுக்கிற நல்லது. இந்த வசந்தன்கோ சத்யா இந்த மாதிரி இவங்களா சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, இதையும் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது நல்ல சேல்ஸ் ஆகும். ஏன்னா இவங்க எதுவுமே செய்ய போறது கிடையாது. ஏன்னா 4000 கோடி எங்க போச்சுங்கிறதுக்கு உங்களுக்கான எந்த ஒரு இன்னைய வரைக்கும் உங்களால வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. ஏன்னா நீங்க எதுவுமே செய்யல. நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா மக்கள் ரோட்ல என்ன சொல்ல, ரோட்ல உங்ககிட்ட சாப்பாட்டுக்காக கையேந்திர நிலைமை வந்திருக்காது. ஸோ இவங்க எதுவுமே செய்யலைனாலும் 15 150 1500 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற வாய்களையே பேசத்தான் செய்வாங்க. நீங்க சீஃப் மினிஸ்டரோட சொந்த தொகுதியில போய் நீங்க பாருங்க, அது எவ்வளவு கன்றாவியா இருக்குதுங்கிற. நீங்க மற்ற தொகுதியெல்லாம் விட்டுருங்க, மற்ற தொகுதியில பத்திலாம் நான் பேசவில்லை. உங்க அதாவது சீஃப் மினிஸ்டரோட தொகுதி அந்த லட்சணத்துல தான் இருக்குது. நீங்க வந்து ஒரு 15 சென்டிமீட்டர்ல ஒரு 2-3 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே வந்து தண்ணி தேங்கி அடுத்த நாள் காலையில போக முடியாது. ஸோ அந்த லட்சணத்துல தான் இருக்குது. எல்லா ரோடுலாம் பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்குது. ஒருத்தர் போட்டுக்கிறாரு, thanks to Stalin, ஒரு கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு வந்து எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சுன்னு போட்டுக்கிறாரு. அதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? ஸோ அந்த லட்சணத்துல தான் இருக்கிறீங்க. இவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க. மக்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதை சொல்றேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தாத்தா வந்து தன்னுடைய திங்ஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கொண்டு போயிட்டாரு. அவர் ரொம்ப விவரமா இருக்கிறார். அவர் தெரிஞ்சு போச்சு இந்த கவர்மெண்ட் நமக்கு எதுவும் பண்ணாதுன்னு தெரிஞ்சு போச்சு. 4000 கோடி எங்கிறத மக்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க பதில் சொல்லணும். இன்னைக்கு இங்க பதில் சொல்லணும்னாலும் 5 மாசத்துக்கு அப்புறம் அடுத்து அமைப்போற கவர்மெண்ட் அதை கேள்வி கேட்பாங்க. அன்னைக்கு இந்த மேயர் பிரியாவா இருக்கட்டும், சேகர் பாபு, நீங்க எல்லாம் கட்டாயம் நீங்க வந்து ஜெயிலுக்கு போகத்தான் போறீங்க.
சேகர் பாபு.
ஏன்னா 4000 கோடிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த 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 காசை நீங்க எதையுமே சரியா செயல்படுத்தல. அடுத்து வர போற கவர்மெண்ட் கட்டாயம் வந்து இதை விசாரிப்பாங்க. நீங்க உள்ள போக போறது வந்து உறுதிதான்.
பீகார் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. பாஜக கூட்டணி பெண்களுக்காக 10,000 ரூபாய் தொழில் தொடங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு அறிவிப்பான் தொடங்கியிருந்தார் சார். கள நிலவரம் எப்படி இருக்கு? யாருக்கு சாதகமா இருக்கு சார்?
அதாவது இவங்க எப்போ வந்து tejasviyadav வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அறிவிச்சாங்களோ அன்னைக்கே வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். என்டிஏ கூட்டணி வந்து கன்ஃபார்மா நம்ம ரொம்ப யோசிக்கிறதுக்குலாம் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அது ஜங்கிள் ராஜ் இவங்க 15 வருஷம் எப்படி குப்பையாக்குனாங்க பீகாரை, மிகவும் பின்தங்க மாநிலமா மாத்துறது காரணமே வந்து இவங்க அப்பா, மனைவி, அவங்க அம்மா, அவங்க ராப்டி தேவி, அவங்க எல்லாம் வந்து ரூல் பண்ண ஜங்கிள் ராஜ். அதனாலதான் ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ்னு அவங்க சொல்ல காரணம் அதுதான். இப்போ வந்து பையனை நிர்பந்தப்படுத்தி இவங்களை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆக்க வச்சிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்க எதை கூட கம்பேர் பண்ணணும் அப்படின்னா tamilnadu கூட நீங்க இதை கம்பேர் பண்ணலாம். அப்பா பையன் கருணாநிதி, கருணாநிதியோட பையன், அதுக்கப்புறம் அவரோட பையன். இங்கேயும் பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் இவங்க இங்க எப்படி ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படின்னா 515 வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, எதுவுமே நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள். அதே டெக்னிக்கை தான் அவங்க யூஸ் பண்றாங்க. எதுவுமே நிறைவேற்ற முடியாதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். வீட்டுல ஒவ்வொருத்தருக்கு கவர்மெண்ட் வேலைன்னு சொல்றீங்க, இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. இது எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வக்பு ஆக்டை வந்து நாங்க வந்து கேன்சல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்ட ஒரு இதை வந்து இவங்களால செய்ய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதுல ரோலே கிடையாது. நீங்க வந்து இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரதா இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொண்டு வர முடியும். இது எப்படி இருக்குன்னா, இதை வந்து it is equal to NEET. நீட்டை எப்படி இங்க வந்து இவங்க கையில பிடிச்சிட்டு வந்து நாங்க வந்து நாங்க ஜெயிச்சா நீட்டை வந்து ஒண்ணுமில்லாம பண்ணிடுவோம், ஒண்ணுமில்லாம பண்ணி எப்படி அந்த ரகசியத்தை சொல்லுவோம்னு சொல்லிட்டு கடந்த 4வது வருஷத்துல சொல்லிட்டாங்க, எங்களால அதை செய்ய முடியும்னு ஒத்துக்கிட்டாங்க. இதே டெக்னிக் தான் அவங்க கையில எடுத்துக்கிறாங்க. அந்த நீட்டுங்கிற வேர்டுக்கு வந்து வக்பு போர்டு. ஸோ அதை செய்ய முடியாதுங்கிறது சாதாரண மனிதனுக்கு தெரியுமா தெரியாதுங்கிறது தெரியும். ஆனால் இது போன்ற அரசியல்வாதிக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீட்டை இவங்க செய்ய முடியாதுங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அரசியலுக்காக எடுத்தாங்க, கடைசியில் தோத்து போயிட்டாங்க. அதே இவங்க எப்படி தோத்தாங்களோ அதே மாதிரிதான் பீகார் மக்கள் வந்து இவங்களை தோற்கடிப்பாங்க. ஏன்னா அதுல செய்யவே முடியாதுங்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரோலே இல்லைன்னு தெரிஞ்சுமே இவங்க இவ்வளவு தைரியமா இங்க வாக்குறுதிகள் கொடுக்குறாங்கன்னா சாதாரண மக்களோட அறியாமையை பயன்படுத்துறீங்க. இங்க அறியாமையை பயன்படுத்தி வந்து இவங்களால வந்து எந்த வாக்குறுதி நிறைவேற்றணும்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி அங்க வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்கான எந்த வாய்ப்புகளுமே கிடையாது. கட்டாயம் வந்து நீங்க அந்த மக்கள் வந்து பின்தங்கி நிலையில் இருந்தாலும் ஒரு அடுத்து முன்னோக்கி செல்லணுங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிற. ஏன்னா நீங்க 9 வருஷமா மது கிடையாதாங்க. இங்க தமிழ்நாட்டுல நீங்க வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலம்னு சொல்றீங்க. நீங்க தெருவுக்கு தெரு டாஸ்மாக் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு 450 கோடி போன வருஷம் இருந்த வியாபாரத்தை 800 கோடி ஆக்குறீங்க. அங்க 9 வருஷம் கஷ்டப்பட்டு இருந்தாலும் இவ்வளவு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருந்தாலும் நிதிஷ்குமார் கவர்மெண்ட் வந்து அவங்க அலோவ் பண்ணல. இது ஒரு பெரிய விஷயம். அதனால அவங்க முன்னோக்கி போகணும்னு நினைக்கிறாங்க. நினைக்கக்கூடிய மக்கள் வந்து கட்டாயம் இந்த ஜங்கிள் ராஜ் கூட்டத்தை வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க.